ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு எதை பற்றி அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அக்டோபர் 2க்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு விஷயங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு நடந்தே தீரும். இந்த மகாலயபட்ச நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிசயங்கள்லாம் வந்து நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகள் இவர்கள் சந்திப்பார்களா, இவர்களுடைய நிதி நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகளானது இருக்குமா, இல்லை ஏதாவது வளர்ச்சியை வந்து காண்பார்களா, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்டதாக இருக்க போகின்றது, இது போன்ற எல்லா விஷயத்தையுமே இன்றைக்கி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கன்னிராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் நீ இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் எல்லா விஷயத்திலுமே ஒரு அனுசரணைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவை. எல்லா விஷயத்திலும் கூடுதல் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுகிறது. யாராவது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்கின்றார்கள் என்றால் கண்மூடித்தனமாக அந்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யக்கூடாது. அந்த தொழில் பணத்தை போட்டுவிடக்கூடாது. குறிப்பாக நண்பர்கள் பேச்சை கேட்டு எந்த வேலையும் வந்து பார்த்திங்கன்னா தொடங்காதீர்கள். ஆழம் தெரியாமல் காலை விடாதீர்கள். கவனத்தோடு இருக்க வேண்டும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுகிறது. யாருக்குமே பணம் கொடுக்காதீர்கள். ஏமாற நிறையவே வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகளானது இருக்குதுங்க. வாழ்க்கை துணையோடு அனுசரித்து செல்ல வேண்டும். பிள்ளைகளினுடைய போக்கில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்க வேண்டும். இந்த ஒரு காலகட்டங்கள் முழுவதுமே சுக்கிரன், ராகு ஆகியோருமே வந்து பார்த்திங்கன்னா நற்பலன்களை வந்து தர இருக்கின்றார்கள். புதிய முயற்சிகளானது வெற்றிகரமாக வந்து முடியும். காரியங்களில் அனுகூலங்களானது உண்டாகுங்க. பணவரவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த விஷயங்கள் இப்பொழுது சாதகமாகவே வந்து முடியும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் கூடும். இடையூறுகளானது ஏற்பட்டாலுமே சாமர்த்தியமாகவே நீங்கள் முறியடித்து விடுவீர்கள். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் உறவினர்கள் மற்றும் மூன்றாவது நபர்களினுடைய தலையீட்டினுடைய காரணமாக குடும்பத்தில் பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். மேலுமே கன்னிராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா சிலர் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வார்கள். எனவே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்களுடைய வருகையினால செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க.
அவர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடும் என்பதனால் பொறுமையானது அவசியம். அலுவலகத்தில் நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த சலுகைகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. பணிகளில் சக ஊழியர்கள் உதவி செய்வார்கள். அதிகாரிகள் அனுசரணையாகவே நடந்து கொள்வார்கள். சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வும் விரும்பிய இடத்திற்கு மாறுதலும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதேபோல இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது அதிகரிக்கும். வியாபாரங்களானது விறுவிறுப்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுங்க. எதிர்பார்த்த லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் அனுகூலமாகவே வந்து முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவிகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. சக வியாபாரிகளால் ஏற்படக்கூடிய போட்டிகளையும் நீங்கள் முறியடிப்பீர். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகளானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பெயரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். சக கலைஞர்கள் அனுசரணையாகவே நடந்து கொள்வார்கள். கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பாராட்டையும் பெறுவீர். மாணவர்கள் பாடங்களில் கூடுதல் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சந்தேகங்களை ஆசிரியர்களிடம் உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. நீங்கள் குழம்பி நிற்கும் போது ஆசிரியர்கள் ஆலோசனை சொல்லி பக்கபலமாக வந்து இருப்பார்கள். குடும்ப நிர்வாகத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டங்களாக இது இருக்குங்க. அதேபோல் தேவையான பணம் இருப்பதனால் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். உறவினர்களுடைய வருகையானது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுப்பதாக இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது இப்பொழுது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் ஓரளவுக்கு சாதகமற்ற நிலையை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தினாலுமே உங்களுக்கு கடுமையான முயற்சிகள் மற்றும் பின்வாங்காமல் இருப்பது, புதிதாக எதையுமே முயற்சி செய்யாமல் இருப்பது அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ இந்த கன்னிராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன யோகத்தை பெறப்போகின்றார்கள், எந்த கிரகங்கள் மூலமாக அவர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, மேலுமே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மந்தமாக வந்து இருந்தாலுமே இந்த நேரத்தில் வீட்டிலும் வெளியிலும் கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா சில பொறுப்புகளை நிறைவேற்ற கூடுதல் உழைப்பும் முயற்சியும் தேவைப்படுங்க. கடின உழைப்பு இல்லை என்றால் கிடைப்பது போதும் என்ற ஒரு மனப்பான்மையானது உங்களிடையே காணப்படும். அந்த ஒரு மனப்பான்மையை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் இல்லாமல் பின்னடைவை ஏற்படுத்திவிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகளை இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தள்ளி போடக்கூடாது. முயற்சியானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முழுமையாக தேவைப்படுகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் திடீரென கூடுதல் அழுத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடுங்க. பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உறவுகள் சார்ந்த விஷயங்களில் மிகவும் நல்ல ஒரு காலகட்டங்களாக அமையும். திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வரன்களானது அமையும். உடனடியாக திருமணம் நடக்க வாய்ப்புகள் உள்ளது. வீட்டிலும் வெளியிலும் உங்களுடைய மதிப்பானது அதிகரிக்குங்க. குடும்பத்தினர் உங்களுடைய வார்த்தைகளை நம்புவது மட்டுமில்லாமல் அதனை முழுமையாகவும் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த ஒரு காலகட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலுமே உங்களுடைய வேலையை வந்து பார்த்திங்கன்னா கவனமாக வந்து செய்து அலுவலகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாதீர்கள். வணிக ரீதியாக மட்டும் இல்லாமல் உங்களுடைய அதாவது இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஆனால் மூன்றாவது காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் உங்களுடைய குறிப்பிடத்தக்க லாபத்தையும் நீங்கள் இப்பொழுது பெறலாம். உங்களுடைய பழைய கடனை திருப்பி செலுத்தக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வருமானங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகமாகவே வந்து காணப்படும். வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரங்கள் மிகவும் சாதகமாக இருக்கும். மேலுமே கன்னிராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருவரினுடைய தூண்டுதலின் கீழ் எந்த ஒரு தவறும் வந்து செய்யாதீர்கள் அல்லது பொய் சாட்சி சொல்வதை வந்து தவிர்த்துக்கோங்க. மற்றும் எங்கேயாவது வந்து பார்த்திங்கன்னா ஆவணங்களில் கையெழுத்திடும் முன்பு நீங்கள் சரியாக படித்து புரிந்து கொண்டு அதற்கு பின்பு பார்த்திங்கன்னா நீங்கள் கையெழுத்திட வேண்டும். இல்லையெனில் எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிக்கல்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டுங்க. சில பெரிய பொறுப்புகள் மற்றும் பெரிய செலவுகளானது உங்களுடைய தலையிலும் விழக்கூடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இணைந்திருப்பது முன்னோர்களுடைய வழிபாடு திருப்தியை கொடுக்கும். அதனால் முயற்சியானது வெற்றியாகுங்க. ராகுவினால் நண்பர்களினுடைய சுயரூபங்களானது இப்பொழுது தெரியும். கூட்டு தொழிலில் கவனமாக இருப்பது நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால் குடும்பத்தில் நிம்மதியானது நீடிக்கும். குரு பகவானினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இருப்பதனால எந்த விதமான சங்கடங்கள் உங்களுக்கு வந்தாலுமே அவை வந்த வழி வந்து பார்த்திங்கன்னா தெரியாமலே போய்விடும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே உயருங்க. குடும்பத்தில் ஒற்றுமையானது அதிகரிக்கும். தம்பதிக்குள் இருந்த பிரச்சனையானது விலகும். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் குரு பகவானினுடைய பார்வை வாழ்க்கையில் இருந்த சங்கடங்களை இல்லாமல் செய்யும். திறமை இப்போது வெளிப்படும். உங்களுடைய அலட்சியம் செய்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திரும்பி பார்த்திடக்கூடிய வகையில் நிலைகளானது உயருங்க. செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்க தொடங்க போகிறது. எதிர்பார்த்து வந்த தகவலும் வரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய கோரிக்கை அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். தைரியங்கள் தன்னம்பிக்கைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. அதே போல் உங்களுக்கு சகோதரர்களுடைய வழியில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரப்போகிறது. குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு இப்பொழுது தெய்வ அருளால் நல்ல ஒரு தகவலானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ராசிநாதன் புதன் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிப்பதனால புதிய இடம் வாங்க வந்து ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது, அதேபோல் கேட்டிருந்த இடத்தில் பணம் பெறுவது, இது மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடந்தேறும். யாரையுமே நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இந்த காலகட்டத்தில் ஒப்படைக்க வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு ராசிநாதனால் நினைத்ததை வந்து பார்த்திங்கன்னா சாதித்து கொள்ள முடியுங்க. வெளியூர் பயணம் லாபத்தை கொடுக்கும். மற்றவர்களால் பாராட்டப்படுவீர்கள். சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால வருமானங்களானது உயரும். பொன்பொருளும் சேரும். கணவன் மனைவிக்கு இடையில் வந்து பார்த்திங்கன்னா இருந்த நெருக்கடிகளானது விலகும். சில வேலைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டு அதனால் நெருக்கடிக்கு ஆளாக வேண்டிய நிலைகளானது உருவாகும். கவனங்களானது தேவைப்படுகிறது.
பண விஷயத்தில் எச்சரிக்கையானது அவசியம். புதிய முதலீடு செய்வதற்கு முன் பல முறை நன்றாக யோசித்து அதன் பிறகே செய்வது நல்லது. அதேபோல் குரு பகவானினுடைய பார்வை உங்களுடைய தடைகளை வந்து பார்த்திங்கன்னா தவிடுபொடியாக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஸோ அதனால் இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுமாராக இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.